வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று இஸ்முல் ஆலம், அதாவது எந்த பெயரை சொல்லி Allah வுடைய எந்த பெயரை சொல்லி Allah விடம் பிரார்த்தனை பிரார்த்தனை செய்தால் நம்முடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுமோ அதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, Allah வுடைய மாபெரும் கிருபையினாலே quran இலே Allah சுப்ஹானஹு வ தஆலா எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை வைத்திருக்கின்றான். Allah வுடைய பெயரை கொண்டு நாம் அனைத்தையுமே அடைந்து விட முடியும். Allah quran இலே சொல்கின்றான், நுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ shifa வ ரஹ்ம. quran இலே நாம் நோய் நிவாரணத்தையும் கிருபையையும் அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வை தரக்கூடிய கிருபையையும் இறக்கி வைத்திருக்கின்றோம் என்று சொல்கின்றான். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நாம் quran ஐ கொண்டும் nabi Muhammadh ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலை கொண்டும் நாம் நிவாரணம் பெறலாம். அனைத்து நோய்க்கும் நிவாரணம் பெறலாம். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் நிவாரணம் பெறலாம். ஆகவே அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதற்கு முன்பாக இதற்கு முன்பு நாம் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் quran ஐ கொண்டு எவ்வாறு தீர்வு காண்பது என்பதை பேசியிருக்கின்றோம். அதனை பார்க்க விரும்புபவர்கள் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய இந்த வீடியோ கீழே பாருங்கள். கீழே பிரைட் tamil பயான் இருக்கும், எழுதியிருக்கும், இங்கிலீஷ்லையும் இருக்கும், தமிழ்லையும் எழுதியிருக்கும். அதை நீங்கள் தொட்டிங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனல் ஓப்பன் ஆயிரும். அதில் எல்லா இதுக்கு முன்பு போட்ட அத்தனை வீடியோவுமே இருக்கும். நீங்கள் ஒன்றா செக் பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ எடுத்துக்கொள்ளலாம். எந்த பிரச்சனைக்கு எப்படி ஓத வேண்டும் என்று எடுத்துக்கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, நம்முடைய இதயத்தை சுத்தம் செய்யக்கூடிய நாம் ஓதணும்னு சொன்னால், வணங்கணும்னு சொன்னால், இதய சுத்தம் இருந்தால் அது பல மடங்கு, எழுபது மடங்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்போ அந்த இதய சுத்தத்தை தரக்கூடிய இதயத்துக்குடைய ஆரம்ப பயிற்சியும் கொடுத்துருக்கிறேன். அந்த பயிற்சி எவ்வாறு செய்வது என்பதை தெரிந்து கொண்டு அதை நீங்கள் காலை மாலை அரை மணி நேரம் செஞ்சுட்டு நாம் சொல்லக்கூடிய முறையிலே இந்த quran உடைய வசனங்களை ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் எல்லா பிரச்சனையும் தீர்வு இருக்கிறது. அதை நீங்கள் அதில் பார்த்துக்கலாம் இன்ஷா Allah.
அது மாத்திரம் இல்லாமல் புதிதாக வந்திருக்கக்கூடியவங்க வலது பக்கம் பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு சொல்லிட்டு ஒரு சிவப்பாக ஒரு பட்டன் இருக்கும். அதை நீங்கள் அழுத்துனீங்கன்னா ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் அழுத்துனீங்கன்னா மூணு பெல் வரும். அதில் மேலே உள்ள ஆளுங்கிற பெல் அழுத்துனீங்கன்னு சொன்னால் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். கண்ணியத்திற்குரியவர்களே, இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னால் எல்லா மக்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் செய்து நீங்களும் அழைப்பு பணியிலே ஒருவர் ஆகிக்கொள்ளுங்கள். நீங்களும் மற்றவர்கள் தங்களுடைய பிரச்சனையை தீர்த்துக் கொள்வதற்கு காரணக்காரராக ஆகிக்கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்பொழுது இஸ்முல் ஆலம் என்றால் என்ன? இஸ்முல் ஆலம்னு சொன்னால் Allah வுடைய மக மிகப்பெரிய பெயர், மிக உயர்ந்த பெயர். இதை வந்து உலமாக்கள் ஆராய்ச்சி செய்கிறாங்க. இதுக்கு முன்பு நான் இதனை பற்றி பேசியிருக்கின்றேன். அதில் நான் சொல்ல விஷயம் ஒன்றே விஷயம்தான், Allah என்பதுதான் இஸ்முல் ஆலம். அதை இதயத்தில் செய்யணும். அதை இதயத்தில் எவ்வாறு செய்வது என்பதை தான் நம்ம யூடியூப்ல போட்டிருக்கோம். இதய இருக்கிற ஆரம்ப பயிற்சி. அந்த பயிற்சியை நீங்கள் காலை மேலே அரை மணி நேரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பெயர் இருக்கிறது, அந்த பெயரை நம்ம சொல்லி கேட்டோம்னா நிச்சயம் அது கிடைக்கும். அது என்னன்னு சொன்னால் நபிசுல்லா சொல்கிறாங்க, இஸ்முல் ஆலத்தை நீங்கள் வந்து சூரத்து தாஹாவிலையும் சூரத்துல் ஆல இம்ரானிலையும் தேடுங்கள் என்று சொன்னாங்க. உலமாக்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், அல் ஹய்யு அல் ஹய்யு அல் ஹய்யுல் கையூம் அல் ஹய்யுல் கையூம். அல் ஹய்யுனா நிலையானவன், கையூம் எப்பொழுதும் நிலைத்திருக்கக்கூடியவன், எப்பொழுதும் உயிருள்ளவன், எப்போதும் நிலைத்திருக்கக்கூடியவன், ஹய்யுல் கையூம், மிக உயர்ந்த இஸ்மு. இதுதான் இஸ்முல் ஆலம் என்று உலமாக்கள் குறிப்பிட்டு காமித்திருக்கிறார்கள். நாம் ஆராய்ந்து பார்த்ததிலே சூரத்து ஆல இம்ரானிலே, அதாவது மூணாவது அத்தியாயம் ஒன்னாவது ஆயத் ரெண்டாவது ஆயத் ரெண்டும் சேர்ந்துதான் இஸ்முல் ஆலம். அலிஃப் லாம் மீம் Allah லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். இதுதான். இது ரெண்டையும் சேர்த்தீங்கன்னு சொன்னா அதில் இஸ்முல் ஆலம் அடங்கியிருக்குது. ஏன்னா சில உலமாக்கள் அலிஃப் லாம் மீம் அதிலேயே இஸ்முல் ஆலம் அடங்கியிருக்குன்னு சொல்றாங்க. அதனால இது ரெண்டையும் சேர்த்து நம்ம ஓதிட்டு வந்தோம்னு சொன்னா நமக்கு இதை வந்து செய்ய, அதாவது இதை வந்து டெய்லி ஓதி நம்முடைய வாழ்க்கையில ஒரு அங்கமா ஆக்கிட்டோம்னா நமக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்போ இதை சலவாத்தையும் இதையும் மூணு தடவை ஓதி துவா செய்யும்போது அது உடனடியாக கபூலாக பார்க்க முடியும். இஸ்முல் ஆலம் அப்படிங்கிறதுனா அதை நம்ம பயிற்சி செய்யணும், அப்படி விடக்கூடாது.
இதை டெய்லி என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நான் சொல்லக்கூடிய முறையில் செஞ்சீங்கன்னு சொன்னால் ஒரு இருபது நிமிஷம் தான் ஆகும். அதை ஓதிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் அதை ஓதிட்டு முடிக்கும் போது கூட என்ன செய்யலாம், உங்களுடைய தேவைகளை கேட்டு முடிக்கலாம். அப்படியே நீங்கள் ஓதிட்டு வரும் பொழுது எந்த தேவை நீ கேட்டாலும் அந்த தேவைகள் நிறைவேறுவதை பார்க்க முடியும். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அது உங்களை விட்டு போவதை பார்க்க முடியும். எப்படி ஓதுறது அப்படின்னு சொன்னால், முதல்ல சலவாத் ஸல்லல்லாஹு அலா Muhammadh ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு தடவை. இது கட்டாயம் நீங்கள் வந்து ஓதிட்டு வரணும். ஏன்னு சொன்னால் நூறு தடவை ஓதும் பொழுது Allah வுடைய ரஹமத் ஆயிரம் தடங்கு தடவை இறங்குகிறது. nabi சொல்லியிருக்கிறார், hadees ல வருகிறது, என் மீது யாராவது ஒருவர் ஒரு தடவை ஸலவாத்து சொன்னால் Allah அவர் மீது பத்து தடவை ஸலவாத்து சொல்கின்றான். உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள், ஸலவாத் என்பது ரஹமத், Allah வுடைய ரஹமத் பத்து தடவை இறங்குகிறது. இப்போ நீங்கள் நூறு தடவை ஓதிட்டீங்கன்னு சொன்னால் ஆயிரம் தடவை Allah வுடைய ரஹமத் இறங்குகிறது. நீங்கள் பிரார்த்தனை செய்யறதுக்கு முன்னாடி Allah ரஹமத்தோடு நீங்கள் என்ன செய்றீங்க, பிரார்த்தனை செய்றீங்க. அது மாத்திரம் இல்லாமல் ஒரு hadees ல வருகிறது, எந்த துவாவில் சலவாத்து ஓதப்படவில்லையோ அது வானத்தில் நிற்கிறது. அப்போது சலவாத்து ஓதுவது நாம் துவா கபூலாவதற்கு காரணம் அமைகிறது. மறுமையிலே nabi Muhammadh ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத் என்று சொல்லக்கூடிய பரிந்துரை கிடைப்பதற்கு காரணம் அமைகிறது. அதனால சலவாத்துக்கு ஏகப்பட்ட விசேஷங்கள் இருக்கிறது. நேரத்தை கருதி குறிப்பு சொந்த அதாவது கொஞ்சமாக சொல்லிக் கொள்கின்றேன். இப்போ நூறு தடவை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் சலாத்து ஓதிக்கிறணும். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இது நூறு தடவை. இது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதின துவா. nabi ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யார் ஒருவர் இந்த துவாவை ஓதி பிரார்த்தனை செய்கிறார்களோ, என் உயிர் யார் கையில் இருக்கிறதோ அந்த Allah மீது ஆணையாக அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். nabi Muhammadh ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா சொன்னவை போதுமானது. நம்முடைய யக்கீன் உறுதிப்பட வேண்டும், நம்பிக்கை உறுதிப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அதை சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம், வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம், இது நூறு தடவை. ஏன்னா hadees ல வருகிறது, யார் இதை நூறு தடவை ஓதுறாங்களோ, அதாவது யார் இதை ஓதுறாங்களோ தொண்ணூத்தொம்பது நோய்க்கு அதில் shifa இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்போ இதை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நூறு தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக, அதுதான் ஓதியாச்சு. அலிஃப் லாம் மீம் Allah லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். இது இஸ்முலான்னு சொல்லக்கூடிய இஸ்முல் ஆலம், Allah வுடைய மகத்தான பெயர். எந்த பெயரை சொல்லி கேட்டால் அது கிடைக்குமோ? இது என்ன செய்யணும்? இதை முன்னூற்றி பதிமூணு தடவை, அப்படி இல்லைன்னு சொன்னால் நூறு தடவை. முந்நூற்றி பதிமூணு சிறப்பு. நூறு தடவையோ முந்நூற்றி பதிமூணு தடவை ஓதிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ அது அல்லாட்ட ஏழு தடவை கேளுங்க. திரும்ப சலவாத்து நூறு தடவை ஓதுங்க. இந்த முறையில் நீங்கள் முடிந்தால் காலை மாலை, அப்படி இல்லையா ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் ஓதிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தேவை எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் அது நிறைவேறுவதை நீங்கள் பார்க்க முடியும். அது எப்படி நிறைவேறும் அதை பற்றி நீங்கள் கற்பனை பண்ணாதீங்க. Alla ட்ட ஒப்படைத்திருங்க. Allah வுக்கு இது லேசான காரியம். Allah வுக்கு கோடி ரூபா கடன் இருந்தாலும் அதனை அடைப்பது Allah வுக்கு லேசான காரியம். உங்களுக்கு வீடு இல்லைன்னு சொன்னாலும் அந்த வீடை ஏற்பாடு செய்வது Allah வுக்கு லேசான காரியம். உங்களுடைய கடன் எவ்வளோ இருந்தாலும் அந்த கடனை அடைப்பதற்கு Allah வுக்கு லேசான காரியம். வருமானம் எவ்வளோ தேவைப்பட்டாலும் தருவதற்கு Allah வுக்கு இது லேசான காரியம். அதனால் அது எவ்வாறு என்பதை கற்பனை செய்யாமல் Alla ட்ட இந்த மாதிரி ஓதிட்டு துவா செஞ்சுட்டு அதற்கான முயற்சிகளை நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வழிகள் திறக்கப்படுவதை பார்க்க முடியும். உங்களுக்கு தேவையானதை Allah தருவதை பார்க்க முடியும். ஆகவே அன்பிற்கினியவர்களே, இந்த இஸ்முல் ஆலத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அமை அதாவது ஒரு அங்கமாக ஆக்கி கொண்டு நீங்கள் அதை ஓதி வாருங்கள். எல்லாம் வல்ல Allah தாலா கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சோதனை. இதில் வெற்றி பெற்றால் sorkkam. sorkkam எப்படிப்பட்டதுன்னு சொன்னால் உலகத்திலே இருக்கக்கூடிய உலகத்தை போல பத்து மடங்கு கடைசி sorkkam அதுதான். உலகத்திலுள்ள ஆட்சியை போல எவ்வளவு மடங்கு நினைச்சு கூட பார்க்க முடியாது. நமக்கு உதவியாக ஆண்கள், பெண்கள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், அழகான ஹூரியன் சொல்ற பெண்கள், நமக்கு தேவையான அனைத்துமே ஃப்ரீயாக தரக்கூடியது தான். அதை நோக்கி தான் நம்முடைய பயணம். இது யார் வெற்றி பெற்றவர்களுக்கு இது. தோல்வி அடைந்தால், இறைவனுடைய கட்டளையை மீறி நடந்தால் அவங்களுக்கு போகக்கூடிய இடம் naragam. ஒரு சின்ன நெருப்பை கையில வைத்தாலும் தாங்க முடியாது. நரகத்திலே கோடானு கோடி வருடங்கள் எரிக்கப்பட்டால் தாங்க முடியுமா? யார் புத்திசாலி? இந்த உலகத்துல சொர்க்கத்தை நாடி, இறைவனை நாடி, இறைவனை பொருத்தத்தை நாடி, Allah வுடைய கட்டளையும் Allah ரசூலுடைய கட்டளையும் யார் பின்பற்றுகிறாரோ அவர்தான் புத்திசாலி. அவர் தான் என்ன செய்வார்? நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு sorkkam செல்வார். ஆகவே அப்படிப்பட்ட புத்திசாலி கூட்டத்தில் நாம் ஆக வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே ஐந்து விஷயங்களை கட்டாயம் கடைபிடிச்சிங்கன்னு சொன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஒன்றாவது என்னன்னு சொன்னா, இஸ்லாமிய கடை கடமைகளில் ஐந்தான ஐந்து நேர தொழுகையை அந்தந்த நேரத்திலே தொழுக வேண்டும். சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகைகளை சரியாக தொழுக வேண்டும். தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாபின் தொழுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.
ஏழைகளுக்கு ஜக்காத் கொடுத்து வர வேண்டும். அது மாத்திரமில்லாமல் வாய்ப்பு இருந்தால் ஏழைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும். ரமலான் மாதத்தில் முப்பது நோம்பும் நோக்க வேண்டும். ரமலான் இல்லாத நாளங்களிலே வாய்ப்பு இருந்தால் வியாழக்கிழமை, திங்கட்கிழமை பிறை கணக்கிலே பதிமூணு பதினாலு நோம்பு நோக்க முயற்சி செய்ய வேண்டும். இது சுன்னத்து. யாருக்கு ஹஜ்ஜு கடமையா இருக்கிறதோ இளம் வயதிலேயே ஹஜ்ஜு செய்து விடுங்கள். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, காலை மாலை தஸ்பீஹாத்தில் உங்களை அங்கமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு டைம் டேபிள் போட்டுருங்க. சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம், இது நூற்றம்பது தடவை. Lailaha illallah வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் நூறு தடவை. இது யார் காலை மாலை ஓதிட்டு வர்றாங்களோ நான் சொன்ன மாதிரி அந்த எண்ணிக்கையில அன்று முழுவதும் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும். அன்று யாரெல்லாம் அமல் செய்திருக்கிறார்களோ அவர்களை விட அதிக அமல் செய்த கூட்டத்தில் இவங்க ஆகி விடுவாங்க. அதுல ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா இஸ்திஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி. இது காலை மாலை நூறு தடவை ஓதிட்டு வாங்க. உங்களுடைய உணவுடைய வாசல் திறக்கப்படும், பரக்கத் அதிகமாக இறங்கும். அதுல மூணாவது விஷயம் என்னன்னு சொன்னா ஸலவாத், ஸல்லல்லாஹு அலா Muhammadh ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலை மாலை நூற்றம்பது தடவை ஓதிட்டு வாங்க. அப்புறம் மொத்தம் முந்நூறு ஆகிறது. Allahuடைய ரஹ்மத் மூவாயிரம் தடவை இறங்குவதற்கு காரணமாக அமைகிறது. நபியுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு கிடைப்பதற்கும் நம்முடைய துஆ கபூலாவதற்கும் காரணமாக அமைகின்றது. நாலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, quran ஐ காலை மாலை அரை மணி நேரம் ஓதிட்டு வாங்க. ஓத தெரியலையா, மூணு மணி நேரத்தில் தஜ்வீதுடன் ஓதுவதற்கு நாம் பாடம் வாட்ஸ்அப்பில் ஏற்பாடு செஞ்சிருக்கின்றோம். அதில் ஜாயின் பண்ண விரும்பக்கூடியவங்க தொண்ணூற்றி எட்டு நாற்பது தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தி ஒம்பது நாற்பத்தொம்போது nine eight four zero nine two five nine four nine இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புனா உங்களை அந்த குரூப்பில் நினச்சிருவாங்க. மூணு மணி நேரத்தில் இன்ஷா Allah quran நீங்கள் ஓத ஆரம்பிச்சு விடலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை, அண்டை வீட்டுக்காரர் செய்ய வேண்டிய கடமை, மற்ற மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில சரியாக செய்யுங்க. எதிலும் குறை வைத்து விடாதீர்கள். ஒரு ரூபா மதிப்புள்ள பொருளாக இருந்தாலும் உரிய இடத்துல ஒப்படைத்து விடுங்கள். ஏன்னா அது போதும் நரகத்திற்கு போவதற்கு. உங்கள் கையை கொண்டும் நாய் நாக்கை கொண்டும் யாருக்கும் எந்த விதமான துன்பமும் இழைத்து விடாதீர்கள். யார் ஒருவர் தன்னுடைய நாக்கையும் மர்மஸ்தானையும் பேணிக் கொள்கிறாரோ அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை கொண்டு பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, கொடுக்கல் வாங்கலிலே நீதமாக நேர்மாக நடந்து கொள்ளுங்கள். விபச்சாரம் செய்தல், வட்டி வாங்குதல், seivinai செய்தல், இது போன்ற குடித்தல், இது போன்ற பெரிய பாவங்களிலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா எல்லா பாவத்துக்கும் இதுதான் பேசிக். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் என்ன செய்கின்றோம் என்பதனை அன்று படுப்பதற்கு முன்பாக ஒரு ரெண்டு நிமிஷம் உட்கார்ந்து யோசனை பண்ணுங்க. காலையிலிருந்து நைட்டு வரை நாம சரியா செஞ்சிருக்கோமா, அதில் குறை வைத்திருக்கணுமா? குறை வைத்தால் Allahoட பாவமன்னிப்பு செய்து அடுத்த நாள் அதை சரி செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். கணித்துக்குரியவர்களே, நம்முடைய இதயத்தை பரிசுத்தம் செய்யக்கூடிய இதய dhikr nabi Muhammadh ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவின் பேரில் மறைக்கப்பட்ட இந்த இதய dhikr கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இது செய்வதனால நம்முடைய தொழுகையிலே பயபக்தி உண்டாகிறது. அது மாத்திரமல்லாமல் இறை நெருக்கம், நபியுடைய நெருக்கம் ஏற்படுகிறது. இதை நீங்கள் செய்கிறதுக்கு, கற்றுக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புனீங்கன்னா உங்களை இந்த குரூப்பில் நினச்சிருவாங்க. தொண்ணூற்றி எட்டு சாரி தொண்ணூறு இருபத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சு இந்த நம்பருக்கு பேசி அனுப்பினா குரூப்பில் இணைச்சிருவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் என்னுடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு இந்த வீடியோக்கள் போடப்படும். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, இதனை அனைவருக்குமே ஷேர் செய்து நன்மையிலே நீங்கள் பங்குதாரராகிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல Allah தஆலா கபூல் செய்வானாக. வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.